الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. وقال رسول الله صلى الله عليه وسلم: من جر ثوبه خيلا لم ينظر الله يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தராவீஹிலே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வசனம் ஓதப்பட்டது. ஹுன்ன லிபாசுல் லக்கும் வஅன்தும் லிபாசுல் லஹும். அந்த பெண்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை ஆடைக்கு ஒப்பிட்டு பேசியிருக்கிறார். பொதுவாக ஆடையின் மூலமாக மனிதனுக்கு கண்ணியம் வருகிறது. மனிதன் தன்னை மிருகத்திலிருந்து பிரித்துக் கொள்கிறான். மனிதன் தன்னுடைய மறைவிடத்தை மறைத்துக் கொள்கிறான். ஆக ஒவ்வொரு மனிதனும் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் அந்த மனிதனுக்கு ஆடை அவசியமாகிறது. ஆடை என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை வானத்திலிருந்து பூமியிலே இறக்கி வைத்ததாக திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு பெண்ணை பார்க்கின்ற பொழுது அந்த பெண் குஃபு இருக்குதா என்று பார்க்க வேண்டும். அந்த பெண் நமக்கு பொருத்தமானவா என்று பார்க்க வேண்டும். எப்படி ஒரு ஆடையை தேர்வு செய்கின்ற பொழுது அது நமக்கு பொருத்தமானதா, நமக்கு இது சரியாகுமா என்று நாம் முடிவு செய்கின்றோமோ, அதே போன்றுதான் ஒரு பெண்ணை தேர்வு செய்கின்ற பொழுது அவருடைய பொருத்தத்தையும் குஃபுவையும் பார்க்க வேண்டும்.
ஆனால் மாற்று மதத்தினர்கள் பார்ப்பதை போன்று ஜாதக பொருத்தத்தை பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம் வேற, அந்த பெண் நமக்கு பொருத்தமாகவாளா, நம்ம வாழ்க்கை துணைக்கு சரியாகவாளா என்று அந்த பெண்ணுடைய நிலைமைகளை நாம் பரிசீலிக்க வேண்டும். உலமாக்கள் சொல்கிறார்கள், ஒரு ஜாகிலான மனிதனுக்கு ஒரு ஆலிமான பெண்ணை திருமணம் முடிக்கக்கூடாது. அதுபோன்று ஒரு அழகான பெண்ணுக்கு ஒரு அருவருப்பான ஆணை திருமணம் முடிக்கக்கூடாது. அதுபோல மோசமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு உயர்தரமான குடும்பத்தைச் சேர்ந்தவரை திருமணம் முடிக்கக்கூடாது. இது அவர்களுக்கு மத்தியிலே குஃபு இல்லை, பொருத்தமில்லை என்று அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கணவன் மனைவியை ஆடைக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். ஆடை என்பது ஒரு மனிதனுக்கு அழகு தரக்கூடியது. ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன் என்று சொல்வார்கள். அப்ப கணவன் மனைவிக்கு அழகு கொடுக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு அழகு கொடுக்க வேண்டும். அதுபோல ஆடை என்பது மனிதனுடைய குறையை மறைக்கக்கூடியவராக இருக்கிறது. மனிதனுடைய உறுப்புகள் இருக்கக்கூடிய குறையை என்ன செய்யுது, அந்த ஆடை மறைத்து வருகிறது. அதுபோன்று கணவன் மனைவி தங்களுடைய குறைகளை மறைக்க வேண்டும், மற்றவர்களிடத்திலே வெளிப்படுத்தக்கூடாது. ஆடை என்பது உடலுடன் நெருக்கமாக இருக்கிறது. அதே போன்று கணவன் மனைவி நெருக்கமாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆடையை குளிரை பாதுகாப்பதற்கும் வெப்பத்தை பாதுகாப்பதற்கும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதுபோன்று கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எல்லா காலத்திலையும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஆடையை பிடித்தமான முறையில் தான் அணிகிறோம், பிடித்தமான ஆடையை தேர்வு செய்து அணிகிறோம். இதுபோன்று நாம் மனைவியை தேர்வு செய்ய வேண்டும், மனைவி கணவனை தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆக ஆடைகளிலேயே மிக சிறந்த ஆடை தக்வாவுடைய ஆடை, இறைவனை அஞ்சக்கூடிய ஆடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஜர்ர ஸௌபஹு குயலா லம் யன்துருல்லாஹு யௌமல் கியாமா. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையை பெருமையாக இழுத்துச் செல்கின்றானோ கியாமத் நாளை அவனை அல்லாஹ் ஏறிட்டும் பார்க்க மாட்டான் என்று சொல்லி காட்டுகிறார். இப்ப நம்முடைய ஆடை கிரண்டைக்காலுக்கு மேலே இருக்க வேண்டும். கிரண்டைக்காலுக்கு கீழே இருந்து அதை நாம் இழுத்து சென்றால் கியாமத் நாளே அல்லாஹ்வுடைய தொடர்பு கிடைக்காது, அல்லாஹ் நம்மளை ஏறிட்டு பார்க்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய வயிறு தொப்பையாக இருந்தது. எப்படி அவர்கள் லுங்கியை கட்டினாலும் அந்த லுங்கி கீழே வந்துவிடும். அவர்கள் கரண்டைக்காலுக்கு கீழே இழுத்து சென்றார்கள்.
அப்பொழுது அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, இப்படி கரண்டைக்காலுக்கு கீழே இழுத்து செல்வது என்னுடைய விருப்பம் அல்ல, தானாக சென்று விடுகிறது, தானாக வந்து விடுகிறது. நான் பயப்படுகிறேன், நாளை கியாமத்தினால் எனக்கு தண்டனை வந்துவிடுமே என்று பயப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக லஸ்த மின்ஹும், உன்னுடைய லுங்கி கரண்டைக்காலுக்கு கீழே நழுவி விடுகிறது என்று சொன்னால் உன்னுடைய விருப்பத்தின் பெயரிலே அல்ல, தானாக நழுவி விடுகிறது. எனவே நீ பெருமை அளிக்கக்கூடியவர் என்று நீ ஆக மாட்டாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, ஒரு நாள் முல்லா நசூருதீன் கட்டிலிருந்து கீழே விழுந்துட்டார். படார்னு சத்தம் கேட்குது. சமையல் அறையிலிருந்து மனைவி கேட்கிறாங்க, என்ன விழுந்துச்சு அப்படின்னு. ஏ ஜிப்பா விழுந்துச்சுட்டாரு. ஜிப்பா விழுந்தா இவ்வளவு சத்தமா? ஜிப்பாவுக்குள்ள நாய் இருந்துன்னு சொன்னார். ஆக இந்த உலகத்திலே ஈரானை சேர்ந்த முல்லா நசுருதீன் அவர்கள் நகைச்சுவை உணர்வோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் ஒரு சஹாபி. இவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்கள். அவர்களிடத்தில் நிறைய ஒட்டகங்கள், நிறைய ஆடுகள், நிறைய அடிமைகள் இருந்தார்கள். இருந்தாலும் சாதாரண ஆலயத்தை உடுத்துவாங்க. இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, வசதி வாய்ப்பு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஆடை வந்து மிஸ்கின் மாதிரி இருக்கும். ஆடை வந்து என்ன செய்யும், பகீர் தரத்துல இருக்கும். இன்னைக்கு நம்மிடத்தில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அழுக்கான ஆடையை உடுத்தி செல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உனக்கு வசதி இல்லையா என்று கேட்டார்கள். அப்ப அந்த சஹாபி சொன்னாரு, எனக்கு வசதி இருக்கு, நிறைய ஒட்டகங்கள் இருக்கு, நிறைய ஆடுகள் இருக்கு, நிறைய பணியாளர்கள் எனக்கு இருக்கிறார்கள். அப்படியானால் அழகான ஆடை நீ உடுத்த உடனே, உயர்தரமான ஆடை உடுத்த உடனே, இப்படி கஞ்ச பிசலாரியா இருக்கியே, அழுக்கான ஆடையை நீ உடுத்துகிறாயே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். பிறகு சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு ஐ யுரா அஸரு நிஅமதிஹி, நிச்சயமாக அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுத்த நிஅமத்துடைய அடையாளத்தை பார்ப்பதற்கு விரும்புகிறார். ஏழையா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா பணக்காரரா இருக்கார், செல்வம் ஒரு கையில நிறைய இருக்கு. அந்த செல்வத்தினுடைய அடையாளத்தை, அந்த செல்வத்தினுடைய வெளிப்பாடை அல்லாஹ் பார்ப்பதற்கு விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆகவே நாம் உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு நியமத்து கொடுத்திருக்கின்றானோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆடைகளை நாம் பயன்படுத்தலாம், ஆடைகளை நாம் அணியலாம் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் பொருத்தமான முறையிலே வாழ்ந்து குடும்ப வாழ்க்கை சிறப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.